இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
கழுகு என்ற பறவையை பற்றி ஒரு அருமையான செய்தி நான் படிக்க நேர்ந்தது. சாதாரணமாக 70 வயது வரையில் வாழக்கூடிய தன்மையுடையது அந்த பறவை என்கிறார்கள். ஆனால் 40வது வயதில் அதற்கு ஒரு சிக்கல் வருமா? அந்த வயதில் அதற்கு அலகுகள் கூர்மை தேய்ந்து போய்விடும். பச்சை மாமிசத்தை குதறி குதறி எடுத்து தின்ன வேண்டிய கட்டாயம் இருப்பதாலே அதனுடைய அலகுகள் தேய்ந்து போய்விடும். நமக்கும் வயதாக வயதாக பற்கள் உதிருகின்றன அல்லவா? அது கூட இயற்கை கொடுத்த கொடை. பல் இருக்கிற போது சாப்பிடுகிற எல்லாவற்றையும் பல் இழந்த பிறகு சாப்பிட முடியாது. நம்முடைய ஜீரண சக்தி குறைகிறது. அதற்கு ஏற்ப உண்ணுவதற்கு வசதியாக பல் விழுகிறது. அது வேறு கதை. அதுபோல் இந்த கழுகுக்கு அலகு கூர்மை தேய்ந்துவிடும். பிணங்களை நகத்தில் தூக்கி கொண்டு வரும். அந்த நகத்தால் கிழிக்கும், கால் நகத்தினால் கிழிக்கும், அதுவும் கூர் மங்கிவிடும். இந்த கழுகுக்கு இப்போது ஒரு சிக்கல் உண்டாகிவிடும். என்ன? சாப்பாடு கிடைக்காது. கிடைத்தாலும் அதை கிழிக்க முடியாது, கொத்த முடியாது, குதற முடியாது, சாப்பிட முடியாது. அந்த கொடுமையில் அது கஷ்டப்படும். என்ன சொல்லுகிறார்கள்? 40வது வயதில் அது ஒரு ஜீவ மரண போராட்டத்தை மறுபடியும் சந்திக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரு மலை உச்சிக்கு போய் தன்னுடைய அலகை தானே உடைத்து எறிந்துவிடும். இந்த அலகை உடைப்பதற்கு முன்பாக தன்னுடைய காலிலே இருக்கிற நகங்களை தானே பீய்த்து எறிந்துவிடும். அதாவது ஏறத்தாழ ஒரு மரணத்தை அது சந்திக்கிறது என்கிறார்கள். இப்படி 130 நாட்கள் அது ஜீவ மரண போராட்டத்தை மேற்கொண்டு கிட்டத்தட்ட மரணத்தை தழுவி ஒன்றுமே உண்ண முடியாதபடி கஷ்டப்பட்டு படாத பாடுபட்டதனுடைய பலனாக மீண்டும் புதிய அலகு அதற்கு முளைக்கிறது. மீண்டும் புதிய நகம் அதற்கு கிடைக்கிறது. எஞ்சிய 30 ஆண்டுகளை மறுபடியும் அது வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. நான் 20 வயதில் எப்படி இருந்தேனோ அப்படி 40 வயதில் இருக்க முடியாது. 40 வயதில் என்னென்ன காரியங்கள் செய்தேனோ அதையெல்லாம் 60 வயதில் என்னால் செய்ய முடியாது. 60 வயதில் நான் எப்படி வாழ்க்கை நடத்தினேனோ அப்படி 80 வயதில் என்னால் வாழ முடியாது. 60 வயதாகிற போது என் 20 வயதில் நான் நிறைவேற்ற முடியாத ஆசைகளை பற்றி கவலைப்பட்டால் அது புத்திசாலித்தனமா? 20 வயதில் நான் எப்படி இருந்தேனோ அப்படியே நான் 60 வயதிலேயும் இருப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தால் நன்றாயிருக்குமா? இருக்காது. அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு காலகட்டத்திலும் எனக்கு நான் ஒரு இடைவெளி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
20 என்பது ஒரு குறிப்பிடத்தக்க வயது. 21வது வயது நுழைவதற்கு முன்பாக ஒரு மாத காலம் வாழ்விலிருந்து விலகி இருக்க நாம் பழக வேண்டும். நான் 20 வயது வரை வாழ்ந்த சிறுபிள்ளைத்தனமான வாழ்க்கையை இனிமேல் நடத்த முடியுமா? முடியாது. நான் இனிமேல் பொறுப்புள்ள ஒரு இளைஞனாக, யுவதியாக மாறுகிறேன். நான் என் வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்வது என்று 20லிருந்து 40 வயதுக்குள்ளான காலகட்ட வாழ்க்கையை நான் நிர்ணயம் செய்ய வேண்டும். ரிட்ரீட் சென்டர் என்பது போல எனக்கு நானே ஒரு வகையான தியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். மறுபரிசீலனை செய்து 40 வயதுக்குரிய வாழ்க்கைக்கு நான் தயாராக வேண்டும். 40 வயது முடிந்த பிறகு அதிலிருந்து 60 வயதுக்கான வாழ்க்கைக்கு என்னை நான் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு என்னை அனுப்புவதற்கு பெற்றோர்கள் தகுதிப்படுத்தியது போல மரணத்திற்கும் என்னை நான் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வயது 60 ஆகிறது, வாழ்க்கையில் இனி என்ன இருக்கிறது என்பதை பற்றிய மீண்டும் ஒரு பரிசீலனை அவசியம். இப்படி 20, 40, 60, 80 கொஞ்சம் முன்பின்னாக இருக்கலாம். அவரவருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை யார் கண்காணிக்கிறார்களோ, தன்னை யார் ஒழுங்கு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைவார்கள். இது சர்வ நிச்சயம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.